ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்சரம். அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நவக்கிரகங்களில் ஒம்பது கிரகங்களில் நவகிரகம்தான் உலகத்தை இயக்கும். அதனுடைய இயக்கத்தின் பிரகாரம் தான் நம்ம ஒவ்வொரு ஜீவராசியினுடைய அன்றாட வாழ்க்கையும் அன்றாட செயல்களுமே நிர்ணயிக்கப்படும். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கணுங்கிறது கிரகத்தினுடைய அமைப்பில் தான் நடக்கும், யாராக இருந்தாலுமே. அதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது கிரகங்களில் மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம், எல்லாரும் பயப்படக்கூடிய. இப்போது ஜாதகம் பார்க்க எங்கிட்ட வருவாங்க, நவகிரகங்கள் பேர் தெரியுமான்னு கேட்டோன்னே அவன் மற்ற எட்டு கிரகம் யாருக்கும் தெரியாது, சனீஸ்வரன் அப்படின்னு தான் சொல்லுவான். சனி பகவான் தான் தெரியும் நிறையா பேருக்கு. காரணம், அவருடைய தாக்கங்கள் நம்மளை அதிகமாக பாதிக்கப்பட வைப்பார். அதுவும் போக அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். சந்திர பகவான் எடுத்துட்டீங்கன்னா வெறும் ரெண்டரை நாள் குறுக்கா பயிற்சி அவர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி. அப்போ நல்ல இடங்களில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது அவரை மாதிரி நன்மையை தரக்கூடிய கிரகமும் எதுவும் கிடையாது. அதே சமயம் கெட்ட இடங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது வந்து பல ஜோதிடர்களுக்கே தெரியாத விஷயம். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் மூணு பேருக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார், மீதி ஒம்பது பேருக்கு நல்லதே பண்ண மாட்டார். நீங்கள் தலைகீழாக நின்னாலும் சரி, மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், மூணு ஆறு பதினொன்று, இதுக்கு மட்டும்தான் சனி நல்லது, மீதி எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுவார். அப்பேற்பட்ட சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் அமர்ந்து வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஆலயத்தினுடைய பெயர்ச்சியும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முப்பது நிமிடம் அளவிலே கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அது சமயம் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் எப்படி இருக்கப் போகிறது, யார் யார் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மூணு பேருக்கு தான் நல்லா இருக்கும் பொதுவாக முதல்ல சொல்லிடுறேன். மீதி இருக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லபடியாக இருக்கும், இல்லைங்கும்பொழுது கஷ்டங்கள் தானா. அதனால் சொந்த ஜாதகம் பார்த்து அதில் நல்லா இருந்ததுன்னா கவலையப்பட வேண்டாம். வாங்க, நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் என்னென்ன நன்மை தீமைகளை சனி பகவான் செய்கிறாருங்கிறத விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த உத்தராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு வருகின்ற ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தினம் சனி பகவான் சில பஞ்சாங்கங்கள் அடிப்படையில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். அப்போது மீனராசிக்கு போகும் பொழுது உங்களுக்கு முழுதாக ஏழரை சனி விடுது. கடந்த ஏழரை வருஷமாக பாவம் மகர ராசிக்காரங்க படாது பாடுபட்டீங்க. சனி பகவான் எடுத்துனோம்னால் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி நிறைய சொல்லின்னு போகலாம். அதில் ஏழரை சனியிலிருந்து கடந்த ஏழரை வருடங்களாக உங்களை பிடித்து படாத பாடுபட்டு எதிலும் ஒரு முன்னேற்றம் இல்லை. எந்த சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, ஐம்பது வயசு தாத்தாவானாலும் சரி, எதிலும் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு காரணங்கள், எல்லாத்துலேயும் தங்கு தடைகள், கெட்ட பெயர், தேவையில்லாத பிளேம்ஸ், கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசங்கள், இதெல்லாம் இருந்திருக்கும். அதிலெல்லாம் இருந்து இப்போ விடுபட்டு ஏழரை சனி விலகி சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடமான மூன்றாம் இடத்திற்கு வரார். அதுவும் கூட உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். ராசிநாதன் சனி பகவான் மகர ராசிக்கு. மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனியினுடைய வீடு மகரம் கும்பம். தன்னுடைய வீட்டுக்கே அவர் நன்மை செய்கிறார்னா கெடுதல் பண்ணக்கூடிய கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கெடுதல் தரக்கூடிய கிரகம் நன்மை தர ஆரம்பித்தால் பிச்சுன்னு கொடுப்பார். அவர் மாதிரி யாரும் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள். கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். மாணவர்கள் படிச்சிருக்கவே மாட்டான், அவனை விட நல்லா படித்தவன் ஃபெயில் ஆவான். இவன் படிக்காமல் போய் அவன்கிட்ட கேட்டு எழுதியிருப்பான், இவன் பாஸ் ஆகிடுவான். மாணவர்கள் ஒரு முன்னேற்ற பாதையில் போகலாம், தடையற்ற முன்னேற்ற பாதையில் போகலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், இந்த மாதிரி கல்வி போதிக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள், இதில் பணியாற்றக்கூடியவர்கள், இதில் படிக்கக்கூடியவர்கள் எல்லாத்துக்குமே நன்மை அதிகரிக்கும். புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, என்ன வண்டி வாங்கலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த வண்டியை வாங்கலாம். அதே மாதிரி வாகனம் ஓட்ட தெரியாதவர்கள் இந்த காலகட்டத்தில் வாகனத்தை ஓட்டி பழகிக்கலாம். ஏன்னா இரும்புக்கு அதிபதி சனி பகவான் சாதகமாக இருக்கார். உத்தியோகத்தில் பெரும் வருமானம், தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, building construction, இந்த மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழில்கள், எண்ணெய் வித்துக்கள், தோல் சம்பந்தமான தொழில்கள், விவசாயங்கள் பண்ணக்கூடியவர்கள், கால்நடை பராமரிப்பு பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பானதொரு முன்னேற்றம். பொதுவாக மகர ராசின்னு எடுத்துட்டால் இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு சிறப்பு. மிக சிறப்பான ஒரு இடம் அப்படின்னு பார்த்தால் மகர ராசி. மூணு ஆறு பதினொன்று சொன்னேன். ஆனால் மூணாம் இடம்ங்கிறது சனியோட வீடு. அவர் அதனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நான் எதுவுமே சொல்ல வேண்டாம், மிகச் சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இருக்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சி மிகவும் நன்மை தரக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக அமையுது. இருந்தாலும் சனிக்கிழமை சனி பகவானை வழிபட்டு இந்த சனிப்பெயர்ச்சியை நன்மையாக்கிக் கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.